திருநெல்வேலி உள்ள பாபநாசம் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் காரையாறு வனப்பகுதியில் உள்ள சின்ன மயிலாறு காணி குடியிருப்பில் வசிக்கும் மக்கள் ஆற்றை கடக்க முடியாமல் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் உணவுக்காக ஆற்றில் மீன்களை பிடித்துச் செல்கின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அழகிய நம்பி வழங்க கேட்கலாம். அழகிய நம்பி, மக்களுடைய அவல நிலை குறித்து விரிவான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் ஆஷா. திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள காரையாறு வனப்பகுதியில் இஞ்சிக்குழி, மயிலாறு, சின்ன மயிலாறு, அகஸ்தியர் காணி குடியிருப்பு மற்றும் சேல்வராறு காணி குடியிருப்பு ஆகிய இடங்களில் காணியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் பல சந்ததிகளாக இந்த பகுதியில் வாழ்ந்து வரும் நிலையில் சின்ன மயிலாறு பகுதி தாமிரபரணியின் அக்கறையில் அமைந்துள்ளது. மழைக்காலங்களில் பாபநாசம் அணையிலிருந்து உபரி நீர் மதகுகள் வழியாக திறந்துவிடும் நிலையில் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுக்கும் எடுக்கும் போது ஆற்றை கடந்து வருவதற்கு சின்ன மயிலாறு காணி மக்கள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். இந்த ஆற்றை கடப்பதற்கு பாலம் அமைத்து தர கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் பாலம் அமைக்காத நிலை இன்று வரை தொடர்கிறது. இந்நிலையில் ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடும் போது சின்ன மயிலாறு காணி மக்கள் தங்களுக்கு தேவையான உணவுக்கு தேவையான பொருட்களோ இல்லை பள்ளி செல்வதற்கோ மருத்துவமனை செல்வதற்கோ இயலாத நிலையே தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் பாபநாசம் அணையில் நீர்மட்டம் உயர்ந்த உயர்ந்ததை அடுத்து மதகுகள் வழியாக சுமார் பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கன அடியில் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து சின்ன மயிலாறு மக்கள் வெளியில் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து இரண்டு நாட்களாக சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் வாங்க முடியாத நிலையில் இருந்த நிலையில் நேற்று மாலை பாபநாசம் அணையில் தண்ணீர் திறப்பது நிறுத்தப்பட்டது. இதையடுத்து உடனடியாக தங்கள் உணவு தேவைக்காக ஆற்றில் இறங்கி சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை மீன்களை பிடித்து உணவிற்காக கொண்டு சென்றனர். இந்த நிலையில் தொடர்ந்து இதேபோல் இருந்தால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று அந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி அழகிய நம்பி.
நாங்கள் வந்து இப்போ ஆண்டாண்டு காலமாக இங்கே தான் இருக்கோம். அப்புறம் எனக்கு நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தான். ஆனால் இப்போ இந்த கா ஐப்பசி கார்த்திகை இப்போ இந்த அடமழைங்கன்னு சொல்கிறது வந்து ரொம்ப இதானது தான் எங்கள் ஊரில். அந்த டயத்தில் ம மழை அதிகமாக வந்து ஆற்றுல தண்ணி சர்ப்ளஸ் கேட் வழியாக தண்ணி நிறையா திறப்பாங்க. திறக்கும்போது எங்களால் ஆற்றுக்கு அந்த கரையும் போக முடியாது, ஸ்கூலுக்கு போக முடியாது, எந்த பொருள் அத்தியாவசிய தேவைக்கு எதுக்குமே போக முடியாது.
அதனால் இந்த இந்த இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடித்த காரணத்தினால கொஞ்சம் லேசாக வெயில் அடிச்சிருக்கு. அதனால் இன்னைக்கு தண்ணியை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. குறைச்ச உடனே நாங்களுக்கு இன்னைக்கு வெளியில் போக மீன் காய்கறி வாங்குறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. நாங்கள் ஆற்றுல மீன் இப்போ தண்ணி அடைச்சதுனால அந்த அதில் வார மீனை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வேண்டி நாங்கள் மீன் பிடிக்கிற எங்களுக்கு எங்கள் பாரம்பரியமான எங்கள் கூடு மீன் கூடு மீன் பிடிக்கிறது, அதை வச்சு நாங்கள் மீன் ஆற்றுல மீன் பிடிக்கிறோம்.